ஒரு பொறுப்பதிகாரி முழுமையான குடிபோதையில் அங்கு மிக மிலேச்சத்தனமாக நேற்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் வெட்கப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகளுடைய காலங்களில் காவல்துறை இருந்தது. மிகவும் ஒழுக்கமாக, மிகவும் பண்பாக சட்டம் ஒழுங்கை முழுமையாக ஜனாதிபதி பொருளாதார ரீதியாக நாட்டை முன்னேற்றலாம். ஆனால் இப்படியான கீழ்த்தரமான அதிகாரிகளை வைத்து நாட்டில் எவ்வாறு சட்டம் ஒழுங்கை அவர்கள் நிலைநிறுத்தப் போகிறார்கள்? தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே, நேற்றைய தினம் நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நேற்றைய தினம் வவுனியா மாவட்டத்தில் வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நெடுங்கேணி தெற்கு ஜிஎன் டிவிஷனில் இருக்கின்ற சுப்பிரமணியம் ரஜினிகாந்தன் என்ற அந்த ஒரு நபரினுடைய வீட்டில் போலீஸ் வாகனம் திடீரென்று உட்புகுந்திருக்கிறது. நேற்று பிற்பகல் நாலு பத்து மணியளவில் அந்த போலீஸ் வாகனம் உட்புகுந்திருக்கிறது. அங்கு என்ன என்று பார்த்தால் அந்த போலீஸ் வாகனத்தில் ஆறு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒன்று புளியங்குளம் ஓஎஸ்சி, கனராயங்குளம் ஓஎஸ்சி, அதைவிட நான்கு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் அந்த வாகனத்துக்குள் இருந்திருக்கிறார்கள். முழுமையான குடிபோதையில் இருந்திருக்கிறார்கள். குடிபோதையில் வாகனங்கள் வாகனம் வீதியை விட்டு மறுபு மறுபுறம் இருந்த வீதியை விட்டு சென்று மற்ற வீட்டுக்குள் சென்று அங்கு நின்றிருக்கிறது. கடவுளுடைய கிருபையால் அந்த நேரம் அந்த வீட்டுக்குள் நாற்பத்தி ரெண்டு சிறுவர்கள் மாணவர்கள் கல்வி கற்ற வண்ணம் இருந்தார்கள். அது ஒரு ஆசிரியருடைய வீடாக இருக்கின்ற காரணத்தினால் கல்வி கற்ற மாலை நேர வகுப்பாக கல்வி கற்ற வண்ணம் இருந்த காரணத்தில் கடவுளுடைய கிருபையால் அவ்வளவு உயிர்களும் சிறுவர்களுடைய மாணவர்களுடைய உயிர்களும் மயிரிழையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, உயிர் பிழைத்திருக்கிறார்கள். மிகவும் ஒரு கேவலமான மோசமான செயலாக இதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அரசாங்கம் நேர்மையாக செயல்படுவராக இருந்தால் நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது போலீஸ் அமைச்சர் டிரான் அலசாக இருக்கலாம், அந்த ஆறு போலீஸ் உத்தியோகஸ்தர்களையும் உடனடியாக பணி இடை நீக்கம் செய்து அவர்களுக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நான் இந்த சபையினூடாக அவர்களுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன். எவ்வளவு பெரிய ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கின்ற, சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்துகின்ற, சட்டம் ஒழுங்கை கண்காணிக்கின்ற போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் முழுமையான குடிபோதையில் சென்று ஒரு வீட்டுக்குள் வாகனத்தை உள் செலுத்தி இருக்கிறார்கள். அந்த வாகனத்தை செலுத்தியவர் புளியங்குளம் ஓஎசியாகவும் இருக்கிறார். ஒரு பொறுப்பதிகாரி முழுமையான குடிபோதையில் அங்கு மிக மிலேச்சத்தனமாக நேற்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் வெட்கப்பட வேண்டும். இப்படியான ஒரு போலீஸ் அதிகாரிகளை வைத்து நாட்டில் எவ்வாறு சட்டம் ஒழுங்கை நிலை நிலைநாட்ட முடியும்? பல்வேறுபட்ட கருத்துக்களை பலரும் சொல்லுவார்கள். ஆனால் இதற்குரிய பதிலை வழங்குவதற்கு யாரும் தயாரில்லை. தமிழீழ விடுதலை புலிகளுடைய காலங்களில் காவல்துறை இருந்தது. மிகவும் ஒழுக்கமாக, மிகவும் பண்பாக சட்டம் ஒழுங்கை சட்டம் ஒழுங்கை முழுமையாக கடைபிடித்து அவர்களை பார்க்கின்ற போதுதான் உண்மையான காவல்துறையாக நாங்கள் உணர்ந்தோம். ஆனால் தற்பொழுது தேவையற்ற விதங்களில் பலருக்கு பொய் வழக்குகள் போட்ட வவுனியா வடக்கு புளியங்குளம், நெடுங்கேணி, கனகராயன்குளம் பிரதேச போலீஸ் அதிகாரிகள் முழுமையான குடிபோதையில் குடிபோதையில் அங்கு சென்று அட்டகாசம் பண்ணி இருக்கிறார்கள்.
Honorable member, you have another two minutes.
ஆனால் நான் நேற்று அதே சமயம் வன்னி பிராந்திய போலீஸ் மாதிபருக்கு தொலைபேசியின் ஊடாக தெரிவித்திருந்தேன். ஆனால் இன்று காலை அங்கு வந்த டிராபிக் போலீஸ் அவர்களுடைய வீட்டுக்குள் இருந்த வாகனம் ஆக்சிடென்ட் பட்டு அவர்களுடைய வீட்டுக்குள் சென்றது. ஆனால் வீதியில் விபத்து நடந்ததாக பதிவு செய்கிறார்கள் இன்று காலை. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நெடுங்கேணி போலீசும் புளியங்குளம் போலீசும் கனகராயன்குள போலீசும் ஒரு மூன்று அந்த காவல் ஓய்சி மாறும் போலீஸ் ஓய்சி மாறும் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக விரோத மக்களை மதி மதி மதிப்பற்ற தன்மையில் தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி பொருளாதார ரீதியாக நாட்டை முன்னேற்றலாம். ஆனால் இப்படியான கீழ்த்தரமான அதிகாரிகளை வைத்து நாட்டில் எவ்வாறு சட்டம் ஒழுங்கை அவர்கள் நிலைநிறுத்தப் போகிறார்கள்? நேற்று இது ஒரு பகல் நேரத்தில் நடந்தபடியால் அந்த உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அல்லது இரவு நேரத்தில் நடந்திருந்தால் போலீஸ்காரர் இதை வேறு சம்பவமாக மாற்றி மக்கள் மீது குற்றம் சுமத்தி மக்களையும் தூக்கி சிறையில் அடைத்திருப்பார்கள். அந்த எங்களுடைய ஆலயங்களில் இருக்கின்ற அந்த குருக்களை, அங்கிருந்த பக்தாடியார்களை சிறையில் செலுத்திய போன்று நேற்று ஒரு இரவு வேளையாக இருந்திருந்தால் ஒரு பொய் குற்றச்சாட்டுகள் சுமத்தி அவர்களை இன்று சிறையில் இருந்திருக்க வேண்டிய நிலை இருந்திருக்கும். ஆகவே இந்த சுப்பிரமணியம் ரஜினிகாந்தனுடைய வீட்டில் நேற்று தினம் போலீஸ் போலீசார் நடந்து கொண்ட அராஜகத்திற்கு ஜனாதிபதியிடமும் போலீஸ் அமைச்சர் டிரான் அலஸ் அவரிடமும் போலீஸ் மா அதிபரிடம் நான் கேட்டுக்கொள்வது, அந்த ஆறு பேரையும் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து முழுமையான விசாரணை செய்து அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நான் இந்த சபையின் ஊடாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர்கள் அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு
Honorable member, your time is over.
மடத்தப்பரேது அவர்கள் அந்த பிரதேசத்தில் மிகவும் ஒரு சண்டித்தனமான முறையில் தான் எல்லாம் செய்கிறார்கள். விபத்து நடந்த போது அந்த போலீஸ் வாகனத்துக்குள் இருந்தது ஒன்பது பியர் டின்னும் இரண்டு சாராய போத்தல்களும்.
ஒரு போலீஸ் அதிகாரி, இரண்டு நிலைய பொறுப்பதிகாரிகள் முழுமையான குடிபோதையில் பியர் டின்னுகளுடனும் சாராய போத்தல்களுடனும் கொன்று வாகனத்தை செலுத்தி விபத்துக்கு உள்ளாக்கியது இந்த நாட்டுக்கே அபகீர்த்தி என்பதை நான் இந்த நேரத்திற்கு கூறிக்கொண்டு அரசாங்கம் வெட்கப்பட வேண்டும் என்று மீண்டும் என்னுடைய பதிவை பதிவு செய்கிறேன். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.